நேயர்கள் கேட்கவிருப்பது
இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நல அமைச்சகம் வழங்கும் கிசான் வாணி.
இது உழவர்களுக்கான வேளாண் வானொலி.
இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர்
இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை. சுபா, நீ சொன்னத இப்பதான் ராமண்ணங்கிட்ட சொல்லிட்டு வரேன். ராமண்ணனும் வரேன்னு சொல்லியிருக்குது.
ஆ சொன்னீங்கல்லக்கா, தெளிவா சொன்னீங்கல்ல. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி வட்டம் சித்தேரி G.சந்திரசேகர் அவங்க உங்களுக்கு தேவையான வாழையை பத்தியும் எள் சாகுபடியை பத்தியும் சொல்ல போறாங்க. நிகழ்ச்சியை கேட்க வாங்கன்னு.
அதெல்லாம் தெளிவா சொல்லிட்டேன் சுபா. ராமண்ண சொல்லிச்சு, கொஞ்சம் லேட் ஆயிட்டா கூட ரெக்கார்டு போட்டு வைங்க, நான் வந்து ரெண்டையும் கேட்டுக்கிறேன்னு.
பிறகு என்னக்கா, நம்ம கேட்க ஆரம்பிப்போம்.
வணக்கம் நேயர்களே, இன்றைக்கு நம்முடைய வேளாண் நிகழ்ச்சிக்காக நம்ம வந்திருக்கக்கூடிய ஊர் மன்னார்குடி வட்டம் மரவக்காடு அருகில் இருக்கக்கூடிய சித்தேரி அப்படின்ற ஒரு கிராமத்திற்கு வந்திருக்கிறோம். நம்மளுடைய சுற்றி வந்து ஒரு வயல் வரப்பு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு அதனுடைய மையத்தில் தான் நம்ம வந்து ஒரு ஒரு வாணிப கழகத்தினுடைய ஒரு கூடாரத்தினுடைய நிழலில் நம்ம இன்னைக்கு வந்து அமர்ந்திருக்கிறோம். சொல்கிற மாதிரி பருவநிலை மாறுபாடு அப்படின்றத அநேகமாக நாம் உணர்ந்து வரக்கூடிய தருணம் கூட சொல்லலாம். முன்னாடி வந்து ஒரு காலத்தில் வந்து முப்போகம் அப்படின்ற ஒரு விடயத்தை வந்து மழையின் பொருட்டு அதை மையப்படுத்தி அதை சார்ந்த வேளாண் தொழிலில் வந்து ஈடுபட்டு வந்து இப்போ சில நேரங்களில் காலநிலை மாற்றம் எல்லாமே வந்து நம்மளை வந்து கொஞ்சம் இடையூறு செய்து கொண்டு இருக்கின்றன அப்படின்னு கூட உண்மைதான். ஏன்னா நீர்வரத்து, அதற்கான விளைச்சல் எல்லாமே வந்து ஒரு விவசாயத்தில் கொஞ்சம் சவால் நிறைந்த ஒரு நிலைமையாக இப்பொழுது பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அந்த வரிசையில் இன்றைக்கு உடைய வேளாண்னுடைய அந்த வழிமுறைகளை பார்த்தோம்னா நிறைய மரபு ரீதியாக நம்ம மாற்றியமைக்கப்பட்ட விதைகளை, வெயில் தாங்கக்கூடிய விதைகளை, இல்லை மழை தாங்கக்கூடிய விதைகளை நிறைய வந்து பயிரிட்டு அதன் மூலம் நம்ம வந்து வேளாணை வந்து நம்ம வந்து இன்னும் நிலைநிறுத்தி வருகிறோம் அப்படின்றது ஒரு உண்மையான விடயம் கூட. அந்த வகையில் இந்த பகுதியில் என்னென்ன விவசாயங்கள் வந்து விவசாயத்தை மேற்கொண்டு வராங்க அப்படின்றதை நம்ம கேட்டுட்டு நம்ம கூட இருக்கக்கூடிய இப்போ நம்மளுடைய ஐயா G.சந்திரசேகரன் ஐயா அவங்ககிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். வணக்கங்க ஐயா.
வணக்கம்.
இந்த சித்தேரி பகுதியில் விவசாயம் அப்படின்னா இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே நெல் வயல்களை இப்போ நம்ம உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறோம்.
ம்.
இது மட்டும்தான் இங்கே இருக்குதா இல்லை வேறு என்னென்ன சாகுபடி இங்கே இருக்குதுங்க?
இல்லைங்க, நெல் மற்றபடி வாழை, தென்னை, மஞ்சள் அனைத்து சாகுபடியும் இங்கே பண்ணுறாங்க சார்.
இங்கே இருக்குது ஒரு பரவலான எல்லாமே ஒரு கலவையான சாகுபடி இந்த பருத்தியும் இருக்குது.
ஆமாம். பருத்தி இருக்குது, பருத்தி. ம் ம்.
இப்போ நீங்கள் என்னென்ன செய்து வரீங்க?
நாங்கள் வந்து வாழை எள் சாகுபடி பண்ணுறோம் சார்.
வாழை.
ம்.
ஏன்னா வாழைன்றது ரொம்ப முக்கியமான ஒரு வாழையடி வாழையாக வாழ்த்துவோன்னு சொல்லுவாங்க.
வாழையடி வாழையாக.
ஏன்னா ஆமாம், அதுக்கு
ஆமாம், ஒரு அது பாடல் கூட அதிக பாடல்லாம் இருக்குது சார். வாழையடி வாழையாக வாழணும், உங்கள் வாழ்க்கையில வசந்த காற்று வீசணும். அது மாதிரி வாழையை பற்றி அதிகமான பாடல்கள்லாம்.
பரவாயில்ல, நீங்கள் பாடகரும் கூடயோ?
ஓ ஆமாம் சார், நான் பாடுவேன் சார்.
சரி, எங்கள் விவசாயத்தை பற்றி ஏதாவது பாடுங்க, அந்த பாட்டோட கூட துவங்குவோமே நம்ம, நல்லாயிருக்கும்.
அப்படிங்களா? சரி சார். வணக்கம் வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம், இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். நாத்து நடும் வேலையில வணக்கம், இங்கு வந்து இருக்கும் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம், இங்கு வந்து இருக்கும் அனைவருக்கும் வணக்கம்.
பரவாயில்ல. இப்போ நாங்கள் வந்து நிகழ்ச்சி துவங்குறப்ப நாங்கள் வணக்கம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிப்போம்.
ஆமாம் சார்,
ஆனால் நேயர்களை வந்து நீங்களும் வணக்கம் வணக்கம்னு ஒரு ஒரு விவசாயி மற்றும் பாடகராக கூட இருக்கிறீங்க, அதுக்கு ஒரு பாராட்டுக்களும் கூட.
ஆமாம் சார். ம்
ஏன்னா வாழை நான் சொல்லக்கூடியது வாழையடி வாழையாக இருக்கக்கூடிய ஒரு, ஏன்னா அந்த மரத்துக்கு மட்டும்தான் தான் மட்டுமின்றி தன் பக்கத்தில் இன்னொரு குழந்தைகளை உருவாக்கிக்கிட்டு போய்கிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க வாழை.
ஆமாம் சார். ஆமாம், வாழையடி வாழையாக இருக்கணும். ரெண்டாவது வந்து அந்த வாழை இல்லாத நிகழ்வு எந்த நிகழ்வுமே இல்லை சார் உங்களுக்கு. அந்த மாதிரி இருக்குது உங்களுக்கு.
ஆமாம், வாழை மரம் தான் வரவேற்கும் கூட சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பேசிக்கிட்டே இருக்கலாம் சார்.
வாழையை பற்றி பேசணுமா நம்ம அது புகழ் பேசிட்டே இருக்கலாம் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
வாழை அப்படின்னா நிறைய ரகங்கள் இருக்குது வாழையில்.
ம்
என்னென்ன ரகங்கள், நீங்கள் என்ன ரகம் வச்சுருக்கீங்க வாழையில்?
நாங்கள் வந்து பூவன் ரகம் வச்சிருக்கோம் சார்.
பூவம்பழம்.
ம் பூவன் பழம் அந்த ரகங்கள் வச்சு நாங்கள் வந்து சாகுபடி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரி. ம் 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 பூவை மட்டும்தான் வச்சுருக்கீங்களா?
ம் ஆமாம் சார், பூவன் பூவன் பற்றி எல்லாமே அதை வச்சிருக்கோம் சார்.
என்ன காரணம் அதை மட்டும் வைக்கிறதுக்கு?
அதுதான் சார் இங்கே அதிகமாக போகும் உங்களுக்கு. நம்ம ஏரியாவில் அதிகமாக பூவன் பழம் தான் வந்து எல்லா நிகழ்வுக்கும், ஒரு திருமண நிகழ்ச்சி மற்ற எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் பூவன் பழம் தான் அதிகமாக உங்களுக்கு விற்பனை ஆகும்.
ம்
ரெண்டாவது அதுதான் மக்களை அதிகம் விரும்பி வாங்குவாங்க சார்.
ஒன்று உண்பதற்கு கொஞ்சம் ஏதுவாக இருக்குமா? இப்போ சில என்ன க கடைக்கு போகணும்னு வச்சுக்கிறோங்களேன், நிறைய பழம் இருக்கும்.
ஆ ம்
அது பார்த்தோம்னா ஒரு பழம்னா கை நீளத்துக்கு ஒன்று இருக்கும்.
ஆமாம் சார், ஆமாம்.
அப்புறம் அதுக்குள்ளே விதை இருக்காது, அது வேறு விஷயம்.
ம் ம் ஆமாம்.
பூவம்பழம் இருக்கும், ரஸ்தாளி, கற்பூரவல்லி நிறைய இருக்குதுங்க.
ம்
அந்த வாழைப்பழம் அப்படின்றது அது ஒரு வந்து காற்று வந்து ரொம்ப பாதிக்கக்கூடிய ஒரு தாவரம் கூட.
ம் ம் ஆ
கொஞ்சம் ஒரு புயல் ஒரு காற்று இழுத்து அடிச்சிச்சுன்னா சாஞ்சிடும் இல்லையா?
ஆமாம் சார், ஆமாம்.
வாழை கன்று வைக்கிறதுலேருந்து அது நம்ம வந்து வாழை பழமாக உருவாக்குற வரைக்கும் என்னென்ன வாழை மரத்தில் வந்து சாகுபடியில் கவனிக்க வேண்டியது, அது வைக்கிறதுலேருந்து எப்படின்றத கொஞ்சம் அந்த வழிமுறைகளை சொல்லுங்களேன்.
ம் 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 சொல். குழியை வெட்டி சார், குழியை வெட்டி முத நாள் குழியை வெட்டி இப்போ வச்சிடணும். ஏன்டா உங்களுக்கு வெப்பம் தாக்காமல் இருக்கிறதுக்கு முத நாள் குழியை வெட்டி ஆற போட்டுடணும்.
சரி. ம்
ஆற போட்ட பிறகு மறுநாள் அது வந்து நம்ம வாழை கன்றுகளை வந்து புதைச்சி நல்லா மிதித்து வச்சிடணும் சார்.
ம் அந்த மிதிப்புனா எப்படிப்பட்ட மிதிப்பு இருக்கணும் இதில்?
மிதித்து வச்சிட்ட பிறகு நம்ம காலால் வச்சு மிதித்து நல்லா அமுக்கி வைக்கணும். ஏன்னா அப்போ தான் நல்லா ஒரு ஒரு நல்ல ஒரு வீரியமாக வரும் சார். அது மிதித்து வச்சுட்டு கீழே வந்து நம்ம வந்து வேரில் வந்து கரையான் பிடிக்காமல் இருக்கிறதுக்கு வேப்பம் புண்ணாக்கு, உப்பு அதெல்லாம் கலந்து ஒரு கலவையாக உள்ளே போட்டு அதுக்கப்புறம் தான் அங்கே வாழை கன்றுகளை வைக்கணும் சார்.
இதுக்கு சரி. ம் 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 சரி. ம்
நம்ம அப்போ
ம் ம் கரையான உடனே வந்துருமா எப்படி?
கரையான் வந்து உடனே வராது சார், வந்து வச்சு கொஞ்ச நாளில் வந்துடும். அது வராமல் இருக்கிறதுக்கு நம்ம தடுக்கிறதுக்காக தான் நம்ம வந்து ஒரு நாள் குழியை வெட்டி நம்ம வெப்ப நோய் தாக்காமல் இருக்கிறதுக்காக வச்சுட்டு மறுநாள் தான் வைக்கணும் சார் அதை.
ஆ ம் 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 இந்த வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறது?
ஆமாம் சார். ம் அதுக்கப்புறம் தண்ணி பாய்க்கணும் சார். தண்ணி வைக்கணும் சார்.
ம் ம் ம்
தண்ணி வந்து நிற்காமல் வைக்கணும் சார். அதை வந்து ஒரே இடத்துல கிடக்காமல் கோடையில் வந்து நம்ம தண்ணி எப்படி இழுக்குதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வச்சுக்கணும் சார்.
ம் மற்ற நெல் அந்த பருத்தி மற்ற சாகுபடிக்கு நீர் மேலாண்மை முறைகள் வேறு மாதிரி இருக்கும்.
ம் ம் ஆமாம் சார்.
வாழையை பொறுத்தவரை தண்ணி இருந்துக்கிட்டே இருக்கணும்னு சொல்லுவாங்களே, அது எப்படி?
தண்ணி எப்பொழுதுமே இருக்கக்கூடாது சார். அதில் காய போட்டு தண்ணி பாய்க்கணும் சார்.
சரி.
அப்போ தான் சார் அதோடைய நல்ல ஒரு கம்பீரமாக கிளம்பும் அது.
ஏன்னா நிறையா வந்து நம்மளோட வீடுகளை பார்த்தோம்னா கொல்லைப்புறங்களில் வாழை இருக்கும்.
ஆமாம்
அந்த கழிவு நீரை வந்து அந்த பக்கம் வந்து பாய்ச்சி விட்டுருப்பாங்க, தண்ணி போய்கிட்டே இருக்குமே.
ஆமாம். ஆ அது மாதிரி போகணும்னா நல்லா இருக்கா சார் உங்களுக்கு?
அப்படி போகக்கூடாதா பொதுவாக? அப்படி சரி,
அதனால் வந்து தண்ணி காய போட்டு தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கணும் சார். அது வந்து ஈரப்பதம் இருக்கணும், ஆனால் ரொம்ப இருக்கக்கூடாது சார்.
ரொம்ப இருக்கக்கூடாது.
ஆமாம், அது பதமாக இருக்கணும்.
அதாவது ஈரப்பதம் இருக்கணும், வறட்சியாக இருக்கக்கூடாது அப்படி.
ஆமாம், வறட்சியாக இருக்கணும், ரொம்பவும் காயப்படக்கூடாது உங்களுக்கு. ஆமாம் சார்.
சரி சரி. அதுக்கு முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க?
அடுத்தது வந்து நம்ம அது வந்து ரெண்டு மாதத்துக்கு பிறகு இலை வர வந்துடும் சார். அது வந்துட்டு அதை சீவி விடணும்.
சரி.
அதை சீவி விட்டு ரெண்டு மூணு இலை வரும்போது நம்ம அதுக்கப்புறம் பார் கட்டணும்.
ஆ ஆ
அதை பார் கட்டி உரம் எருவு இருக்குதுல்ல, எருவெல்லாம் அதை கொஞ்சம் போட்டு வைக்கணும்.
ம்
அதில் நாட்டு எரு இருக்குது சார், இருக்குது இருக்குது இயற்கையான உரங்கள்.
நாட்டு எருலாம் கிடைக்குது அந்த பக்கம்? சரி.
அந்த வீட்டு உரம் இருக்குல்ல, குப் குப்பை எருவு அதை போட்டு வைக்கணும் சார்.
ஆ ஆ ம் ம் நீங்கள் வெளியில் வாங்குவீங்களா?
அதில் ம்
மாடு எதுவும் வச்சுருக்கீங்களா?
சாணங்கள் போட்டு அதில் வச்சு கலந்து அதில் வச்சுருவோம் சார்.
சரி.
நாங்கள் வச்சுட்டு தண்ணி இடையில தண்ணி பாய்க்கணும்.
ம் ம்
அது காய காய தண்ணி பாய்ச்சிக்கணும்.
ம் ம்
ரொம்ப தண்ணி நிற்காமல் காய விட்டு தண்ணி பாய்க்கணும் சார். அப்போ தான் ஈரப்பதம் இருந்தால் நல்லாயிருக்கும் அது.
ம் ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்கணும். ம் அப்புறம் முடிச்சதுக்கப்புறம் ஒரு ஓரளவுக்கு ஈரப்பதம் வந்துச்சு, ஓரளவுக்கு கண் எந்திரிச்சிச்சுன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் என்ன எப்படி ப கவனிக்கணும்?
ஆமாம் ஆமாம். ஆ அதுக்கப்புறம் உரம் வைக்கணும் சார். அந்த மாட்டு சாணம் எருவு இருக்கு பார்த்தீங்களா, அந்த சாணத்தை நம்ம இடையில வச்சுக்கணும் சார்.
ஆமாம்.
வைக்க தான் அது நல்லா கிளம்பி வரும் சார். நல்லா மேலே வரும்.
ம் ம் ம்
அந்த இலைகள் மேலே வரப்போது நம்ம சீவி விட்டுருக்கணும்.
ம்
சீவி விட சீட்டு கொஞ்ச நாளுக்கு சீவி விட்ட பிறகு அதுக்கப்புறம் அது கண்ணு பெருசாக வந்துடும் உங்களுக்கு.
எதுக்கு சீவிடுவதற்கு என்ன காரணம்?
அது சீவி விடுறது என்ன காரணம்னா உங்களுக்கு வந்து வேறு பூச்சி பிடிக்காமல் இருக்கும் உங்களுக்கு.
என்னென்ன பூச்சி பொதுவாக பிடிக்கும் வாழையை பொறுத்தவரை?
வாழைகள் வந்து அந்த இலை சுருட்டுன்னு ஒரு பூ, ஆமாம், அது மாதிரி இருக்கும் சார்.
இலை சுருட்டு. சரி.
அந்த மாதிரி வராமல் தடுக்கிறதுக்காக தான் இது மாதிரி பண்ணுறது.
ம் ம் ம்
அதுக்காக தான் கீழே வந்து நம்ம வந்து வேப்பம் புண்ணாக்கு, உப்பு, மாட்டு சாணம் இதெல்லாம் போடுறதுனால அதனால தான் நம்ம போடுறோம்.
ம் இப்போ நீங்கள் இலையில வந்து வைக்கக்கூடிய அந்த இதுக்கும் நீங்கள் கீழே கொடுக்குறீங்க, அடி உரம் கொடுக்குறீங்க இல்லையா?
ம் ஆ
இப்போ ஒருவேளை வந்து மேலே தாக்குதல் வருது, அதுக்கு ஏதாச்சும் மருந்து எதுவும் தெளிப்பீங்களா?
மேலே தாக்குதல்னா நம்ம வேளாண் அறிவியல் நிலையத்துக்கு போய் அவங்கள்ட்ட நாங்கள் ஆலோசனை கேட்போம் சார்.
சரி.
அவங்க கேட்டு அவங்க என்ன மருந்து சொல்கிறாங்களோ அந்த மருந்தை அடித்து நாங்கள் அந்த கண்ணை நல்லா வளர்த்தணும் சார்.
ம் ஒரு ரெண்டு அடி ஒரு மூணு அடி வளர்கிறதுக்கு எத்தனை மாதம் எடுக்க முடியாது?
ஒரு இரண்டு மாதங்கள் ஆகும், இரண்டு அல்லது மூன்று மாதங்கள் ஆகும்.
ரெண்டு மாதம். ம் ம் சரி.
அது மண்ணை பொறுத்து இருக்குது சார் உங்களுக்கு.
இது இந்த பக்கம் என்ன வகையான மண் இருக்குது?
ம் இங்கே வந்து களிமண் சார், களிமண்.
களிமண்.
ம்
ம் கொஞ்சம் ஆனால் தண்ணி நிற்கும்.
தண்ணி நிற்கும். ஆனால் ரொம்ப காயல் இந்த வந்து வெயில் சீசனில் இந்த மாதிரி கோடையில் வந்து அதிகமாக தண்ணி பாய்க்காமல் தண்ணி இழுத்துருது. ஆனால்
இப்போ வந்து ஓரளவு முன்னாடிக்கு வந்துருச்சு.
ம் ஆமாம் சார்,
அதுக்கப்புறம் ஏன்னா வந்து நீங்கள் சொல்ல மாதிரி வாழை ரொம்ப சீக்கிரம் வளரக்கூடிய ஒரு கண்ணும் கூட.
ஆமாம் சார், ஆமாம்
அதுக்கப்புறம் வந்த அப்புறம் இலை, அப்போ வாழை வந்து இலை வந்து பார்த்தா இந்த பகுதியில் ரொம்ப பெரிய பெரிய இலையாக வேறு இருக்கும்.
ஆமாம் சார், ஆமாம்.
இப்போ இந்த பூவத்தை பொறுத்தவரையும் அந்த வாழை இலை இதனுடைய தன்மை எப்படிங்க இருக்கும்?
இலை நல்லா ஓரளவு பெருசாக தான் சார் இருக்கும்.
சரி.
ஒவ்வொரு வாழைக்கும் ஒரு விதமான இலைகள் நல்லா பெருசாக இருக்கும் உங்களுக்கு.
ம் ம்
பூவன் வந்து ஒரு நார்மலாக இலை இருக்கும் சார், நல்லா அகன்று நல்லா இருக்கும்.
சரி.
அது
அதுக்கப்புறம் அது பூ வைக்கக்கூடிய அந்த பருவம் வந்து எத்தனை மாதத்தில் எடுக்கும்?
ஆ அது வந்து ஒரு எட்டுலேருந்து பன்னெண்டு மாதத்துக்குள்ளே இருக்கும் சார். பூ வச்சு அந்த பூ வச்சு அது குலை தள்ளும் சார்.
ம்
அது ம்
ம் ம் ம் அந்த குலை தள்ளக்கூடிய நேரங்களில் தான் நம்ம கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும்.
கவனம், ரொம்ப கவனமாக இருக்கணும் சார். ரொம்ப
என்ன பண்ணணும்? பொதுவாக என்ன பாதிப்பு வரும் குலைத்தள்ள நேரங்களில்? நம்ம வந்து அந்த குலைத்தள்ள நேரங்களில் எவ்வளவு பக்குவமாக பார்த்துக்கிறணுங்க?
நம்ம வந்து குலை தள்ளும் போது வந்து சிலது வந்து வீரியம் இல்லாமல் இருக்குன்னு வச்சுங்களேன், அப்போ வந்து நல்லா கொஞ்சம் வெயிட்டு தாங்காமல் சாயிற கண்டிஷனில் இருக்கும்போது நம்ம மரத்தை கொடுத்து முட்டு கொடுக்கணும் சார்.
ம்.
அதுக்கு முட்டு கொடுத்து வச்சோம்னா கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும் உங்களுக்கு.
சரி.
ஏன்னா வெயிட்டு ஹைட்டாக போய் போயிட்டு இருந்துச்சுல.
ம். இப்போ ஒரு நிறைய மரங்கள் இருக்குது, ஒரு தோப்பு மாதிரி வச்சு எல்லா மரத்துக்கும் நம்ம விட்டு கொடுக்க முடியுமா?
இல்லை சார், அது வந்து சாயிற கண்டிஷனில் இருக்கிற மாதிரி மரத்துக்கு மட்டும் முட்டு கொடுத்தா போதும். சில தாங்குற அளவுக்கு இருந்துச்சுன்னா வேண்டியில்லை.
அது வந்து போய் பார்க்கணும்.
அது அந்த மரங்கள் வந்து சாயிற மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு நம்ம முட்டு கொடுத்து ஒரு ஒரு பாதுகாப்பு பண்ணணும் சார்.
ம் ம்.
ஆமாம், இல்லைன்னா சாஞ்சிட்டுனா அது ஒன்றுக்கும் ஆகாமல் போயிருமில்ல உங்களுக்கு.
ம் ம் ம். ம் ம்.
அதுக்காக தான் பண்ணுறது.
ஒரு தார் வச்சு அறுப்புக்கு தயாராக இருக்கும் அப்படின்னா முழுசாக ஒரு பூவத்தை எடுக்கிறப்ப இத்தனை மா இந்த மாதத்தில் வச்சோம்னா எந்த மாதத்தில் வந்து அறுவை செய்யலாம்?
ம் ம்
அதை
அதாவது எட்டு மாதம் முதல் பன்னெண்டு மாதத்துக்குள்ளே அது அதாயிரும் சார்.
பன்னெண்டு மாதம்.
அறுவடை பண்ணிடலாம் அதை.
ம் ம். நல்ல விளைச்சல் அப்படின்னா எப்படி நம்ம வந்து வாழையை பொறுத்தவரை எப்படி பார்க்குறது?
ம்
இப்போ நெல்லை பார்த்தோம்னா நெல்மணிகள்லாம் இருக்கும், சில பதர்கள் போனாலும் நெல்மணிகள் இருக்க மாதிரி.
ம்
வாழையை பொறுத்தவரைய நம்ம வச்சிருக்கக்கூடிய நல்ல ஒரு மகசூல் கிடச்சிருக்குதுங்க அப்படின்னா இப்போ பூவம் வாழையை பொறுத்தவரை எப்படி நம்ம வந்து அதை மதிப்பிடுறது பொதுவாக?
ம் அது மதிப்பிட்டு அந்த காயோட தரமும் நல்லா வீரியமும் நல்ல பெரிய காயாக இருக்கும் சார்.
சரி,
அப்போது வந்து அந்த காய் நல்ல காயாக இருக்கும்பொழுது நம்ம வந்து அங்கே உழவர் சந்தையில் அந்த மாதிரி ஒரு வியாபாரிகள்கிட்ட வந்து வந்து சில வந்து பார்ப்பாங்க, இங்கே வந்து பார்த்துட்டு வாங்கிட்டு போவாங்க.
பார்க்குறப்ப என்ன பார்ப்பாங்க முதல்ல?
காய் நல்லா பெருசாக இருக்கா, தரமாக இருக்கா, நல்ல தன்மை நல்லா வாய்ந்ததாக இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க.
ம்
அது நல்ல காயை மட்டும் அவங்க எடுத்துவாங்க, நல்லா பெருசாக மட்டும் உள்ளது மட்டும்.
ம்
சின்னதுன்னு விலை கொஞ்சம் குறைவாக போகும் சார்.
ம் ம்.
ஆ
அப்போ சின்னதாக போனதுக்கு என்ன காரணமாக இருக்கும் பொதுவாக? அது ஊட்டச்சத்து பற்றாக்குறையாக இருக்குமா?
இல்லை இல்லை, ஊட்டச்சத்து பற்றாக்குறைன்னு சொல்கிறதோட சிலது என்னென்னா கொஞ்சம் வளர்ச்சி கம்மியாக இருக்கும் சார். வளர்ச்சி கம்மியாக இருக்கிறதுனால தான் அந்த மாதிரி பண்ணது.
ம். ஏன்னா ஒரு தாரில் எடுத்துட்டோம்னா நம்ம எல்லா காயுமே நமக்கு வர வருதுன்னு சொல்ல முடியாது.
எல்லா காயும் ஒரே மாதிரி இருக்காது சார், எல்லா காயுமே சின்னதாகவும் இருக்காது உங்களுக்கு.
ஆ சரி.
அதனால் வந்து நல்ல தரமாக உள்ளதை மட்டும் அவங்க எடுத்துவாங்க.
ம் ம்.
தரம் கொஞ்சம் விலை குறைவாக போகும், வேறு ஒன்றும் கிடையாது. ஆ
இப்போ நம்ம நாங்கள் போய் கடையில் போய் ரெண்டு பழம் கொடுங்கப்பா அப்படின்றது இந்த இந்த கவுண்டமணி செந்தில் மாதிரி கேட்குற மாதிரி இருக்கிற மாதிரி போய் பழம் கேட்குறப்ப பிச்சு தந்துடுறாங்கன்னு வச்சுருங்களேன்.
ஆமாம். ம்
இப்போ நீங்கள் தாரன்னு கொடுக்குறப்ப அது எப்படி எண்ணிக்கை கணக்கில் கொடுப்பீங்களா, இல்லை எடை கணக்கில் கொடுப்பீங்களா, எப்படி கொடுப்பீங்க?
ம் ம் ஆ ஆ அவங்க சீப்பு கணக்கில் வாங்கிவாங்க சார். அவங்க எத்தனை சீப்பு இருக்குன்னு அதில்
சீப்பு சீப்பை இப்போ எப்படி நம்ம கணக்கு பண்ணுறது? அதில் இருக்கும்.
இல்லை, அதுலேயே தான் பார்ப்பாங்களா உங்களுக்கு எத்தனை சீப்பு இருக்குன்னு ஒரு ஒரு அப்ராக்சிமேட்டாக பார்ப்பாங்க அவங்க.
ஆ ஆ சரி, அது எடையாக போட்டுருவாங்க.
காய் வந்து சின்னதாக இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அது வந்து எடையாக போட்டுருவாங்க அவங்க. ம் ஆ எடையாக போட்டுருவாங்க.
ஒரு சீப்புக்கு எத்தனை பழம் இருந்தால் வந்து நல்ல ஒரு விளைச்சல்னு சொல்லுவாங்க?
ஒரு பதினெட்டு இருபத்தஞ்சி வரையும் இருக்கலாம் சார்.
இருபத்தஞ்சி வரைக்கும் இருக்கணும்.
ம் நல்ல காய், நல்ல தரமானது, நல்ல ஒரு வீரியமாக உள்ளதுல நல்லா பதினெட்டுலேருந்து இருபது வரையும் இருக்கும் சார். ம் கணக்கு போடுவாங்க.
ஏன்னா இந்த சீப்பை வச்சு தான் நம்ம வந்து கணக்கு பண்ணுறதுங்க.
ஆமாம்,
இந்த மாதிரி ஒரு இறை வழிபாடு இருக்கிறப்ப கூட இந்த சீப்பு பழங்களை வச்சு தான் நம்ம பண்ணுவோம் இல்லை.
சீப்பு தான். ஆமாம் சார். அந்த
இந்த விவசாயத்தை நம்ம பண்ண ஆரம்பிக்கலாம், வாழை சாகுபடி பண்ணலாம்ன்றது எப்போ தோணுச்சு? இது எத்தனை முறை பண்ணுறீங்களோ?
ம்
ஒரு மாற்று பயிராவது பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா இதை?
இல்லை, மாற்று பயிர்கள் இல்லை சார். இதான் இது வாழை வந்து நமக்கு வந்து ரொம்ப ஒரு பாரம்பரியமான சாகுபடியாக இருக்கிறதுனால வந்து இதுதான் சார் நம்ம விரும்பி பண்ணுறோம் நாங்கள்.
ம். சரி, எப்போ ஆரம்பிச்சிங்க இந்த இதை?
ம் நாங்கள் ஒரு மூன்று ஆண்டுகளாக இருக்கோம்.
ம், அதற்கு முன்பு
அதற்கு முன்பு விவசாயம், பருத்தி அந்த மாதிரி பண்ணோம்.
அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. ம். வாழையை பொறுத்தவரைக்கும் நீங்கள் சொல்ல மாதிரி இந்த பூவம்ன்றது நிறைய இடங்களுக்கு போகுது.
ஆமாம் சார்.
மற்ற பழங்களை இங்கே வச்சு அங்கே வளர மாட்டேங்குதா? முயற்சி பண்ணி பார்த்துருக்கீங்களா?
இல்லை, உங்கள் நம்ம ஏரியாவில் எது அதிகமாக சேல்ஸ் ஆகுதோ அதுக்காக இதை பயன்படுத்துகிறோம் சார் நாங்கள்.
ஓஹோ.
ஆமாம், முந்தன் பழமும் வைக்கலாம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இருந்தாலும் இது வந்து நம்ம மக்கள் வந்து அதிகமாக எல்லாத்துக்குமே ஒரு ஒரு விசேஷ நிகழ்ச்சி, ஒரு சுப நிகழ்ச்சிகள், கோயிலுக்கு எல்லாத்துக்குமே வந்து பூவம்பழம் தான் ரொம்ப உகந்ததாக இருக்கும் உங்களுக்கு.
ம் ம்
அதனால தான் நம்ம வந்து பூவம்பழத்தை அதிகமாக தேர்வு பண்ணி நாங்கள் அதை சாகுபடி பண்ணிட்டு இருக்கோம் சார்.
ம் ம் ம்.
நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது
இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நல அமைச்சகம் வழங்கும் கிசான் வாணி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர்
இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.
ரேவதி அக்கா, பாத்தீங்களா? இந்த ராமு அண்ணன் இன்னும் வரவே இல்லை. பாதி பகுதியே போயிட்டு. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி வட்டம் சித்தேரி G.சந்திரசேகர் அவங்க அவங்க பண்ற வாழை சாகுபடியை பத்தி எவ்வளவு விஷயம் சொல்லியிருக்காங்க. எல்லாத்தையுமாக்கா நம்ம மனசுல வச்சிருந்து ராமண்ணன்ட்ட சொல்ல முடியும்?
அதுக்கு தானே சுபா நம்ம ரெக்கார்டே போட்டிருக்கோம். அப்படியே காமிச்சிருவோம். இதோ பாருங்க, இதை தான் சொல்லியிருக்காங்க, இதை தான் பண்ணுங்கன்னு.
சரி சரிக்கா, வாங்க, நேரம் ஆகுது. அடுத்த பகுதியில எள்ளு சாகுபடியை பத்தி தான் சொல்ல இருக்கிறாங்க போல.
வாழையும் பார்க்குறீங்க, அதே இடத்துல எள் போடுவீங்களா இல்லை அதுக்கப்புறம் போடுவீங்க? கோடை வாழை மட்டும் எள் போடுவீங்களா?
கோடையில் மட்டும் தான் சார்.
சரி, எள் எங்கே வாங்குவீங்க? எள் விதைப்பு முறையிலிருந்து அது வந்து விளைச்சல் வரைக்கும் என்னென்னலாம் பண்ணுவீங்க இந்த பகுதியில் சொல்லுங்கள்.
ஆ அதான் சார், இங்கே கோடை உழு உழவு உழுது எண்ணில் தெளிச்சு விட்ருவோம், தண்ணி பாய்ச்சிருவோம், அது அது மண்டியும் சார்.
சரி.
களைக்கு மட்டும் களை எடுத்துக்கிறது, அவ்வளோதான்.
ம், களைக்கு எப்போ எடுப்பீங்க பொதுவாக?
கொஞ்சம் களை பெருசாக வந்த பிறகு எடுத்துவோம் சார். நாங்கள் ஒரு ஒன்றரை அடிக்கு மேலே எடுத்தோம் சார்.
ம், அதை பெருசானா ஒரு எத்தனை அடிக்கு? ஒரு ஒன்றரை ரெண்டு
ஏன்னா அதுக்கு கீழே எடுத்தோம்னால உங்களுக்கு அது கண்ணு வீணாக போயிடும் உங்களுக்கு, அதனால் எடுத்தோம் சார்.
ம் ம் மற்ற இப்போ நெல்லுக்கும் எள்ளுக்கும் என்ன வித்தியாசம்?
ம்
ஏன்னா நெல்லுக்கு வந்து ஒரு களை எடுக்கக்கூடிய முறைகள் சில பருவத்துக்கு இருக்கும்.
ம்
இப்போ எள்ளை பொறுத்தவரையும் அதிகமாக களை மண்டுமா அதில் பொதுவாக?
களை மண்டா சார். அதாவது நாங்கள் களைக்கொல்லியை ஃபஸ்ட்டு அடிப்போம், சாணமெல்லாம் போட்டு அடிக்கும்போது அதில் ஒன்று ரெண்டு மண்டுறதுல களை இருந்துச்சுன்னா களை எடுப்போம், இல்லைன்னு எடுக்க மாட்டோம் சார்.
ம் ம் களை எடுக்கிறதுக்கு வந்து நிறைய இடங்களை பார்த்தோம்னா மிஷின் தான் கொடுக்குறாங்க பொதுவாக.
ம் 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 ம்
இந்த பகுதியில் அந்த மாதிரி இயந்திரங்களுடைய ஈடுபாடு இருக்குதா இல்லை எப்படி பயன்படுத்துகிறாங்களா?
இல்லை இல்லை இல்லை, இங்கே மக்களே களை எடுத்துருவாங்க சார். நம்ம ஆட்கள் இருக்காங்க, ஆட்களை வச்சு அவங்க களை எடுத்துருவாங்க சார்.
ஆட்கள் இருக்கிறாங்க.
ஆ அது மாதிரி தான் பண்ணிடுது.
ம் ம் களை எடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் ஒரு களை முளைக்கும் இல்லையா? ஒரு எத்தனை முறை களை எடுப்பீங்க ஒரு எள் சாகுபடிக்கு முன்னாடி?
ஒரு இரண்டு முறை எடுப்போம் சார்.
ரெண்டு முறை.
இரண்டு முறை. ஆ ரெண்டு முறை எடுப்போம்.
ம் ம் எள்ளு பொறுத்தவரைக்கும் நல்லா ஒரு பணம் கொடுக்கக்கூடிய ஒரு சாகுபடி பயிர் கூட இல்லையா?
ஆமாம் சார், ஆமாம்.
அப்போ எந்த ப பருவத்தில் வந்து சில நேரம் இப்போ சொல்கிற மாதிரி இதுலேயும் சில பூச்சி தாக்குதல்லாம் இருக்கத்தான் செய்யும்.
ம் ஆமாம் சார்.
எந்த பருவத்தில் அந்த பூச்சி தாக்குதல் இருக்கும் அந்த பக்கம்?
அந்த நல்லா கொஞ்சம் காய் வச்சு பூ பூத்து காய் வைக்கிற டயத்தில் வந்து ஒரு நோய் வாய் தாக்குற மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், நாங்கள் வந்து வேளாண்மை அறிவியல் மையத்தில் போய் அவங்ககிட்ட இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு அவங்ககிட்ட சொல்லுவோம்.
ம் ம்
அவங்க சொல்கிற ஆலோசனைப்படி நாங்கள் அந்த மருந்து அடிச்சுட்டு அது நல்லா வந்துடும் சார்.
அவங்க வேளாண் அறிவியல் நிலையத்துக்கு போய் வகுப்புகள்லாம் நீங்கள் வந்து கலந்துருக்கீங்களா முன்னாடி?
நாங்கள் இடையில இப்போ அவங்க அவங்க தகவல் கூப்பிட்டா போவோம் சார்.
சரி.
அப்படி இல்லைன்னா நாங்கள் ஏதாச்சும் இந்த மாதிரி ஏதாச்சும் நோய் வாய்ப்படுறப்போ வந்து அவங்கள்ட்ட போய் கலந்து ஆலோசனை பண்ண போவோம் சார்.
ம் ம் என்னென்னலாம் பொதுவாக வந்து பராமரிப்பு முறைகள் பற்றி சொல்லுவாங்க இல்லையா?
அப்போது சொல்லுவாங்க இந்த மாதிரின்ட்டு
பொதுவாக அவங்க என்னென்னலாம் சொல்லியிருக்கிறாங்க?
அது எப்படி பராமரிக்கணும், அது எப்படி ஃபஸ்ட்டு இந்த களை எடுக்கணும், அந்த விளக்கமெல்லாம் அவங்க சொல்லுவாங்க.
ம்
அதுபடி நாங்கள் பயன்படுத்திக்குவோம் சார் அதை.
ம் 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 இப்போ எள்ளுன்றப்ப நீங்கள் வாழையை வந்து எப்படிங்க அந்த பக்கத்தில் உழவர் சந்தைகள்லாம் கொடுத்துருவீங்க.
ஆமாம்.
எள்ளை பொறுத்தவரை என்ன எப்படி பண்ணுவீங்க?
எள்ளும் அங்கே வந்து இந்த கொள்முதல் நிலையம் அங்கே இருக்குது சாருங்க. அங்கே கொண்டு அவங்களே வாங்கிக்குவாங்க.
ம் ம் ம்
வெளில நம்ம என்ன எள்ளு தரத்தை பொறுத்து வாங்குவாங்க சார் அவங்க.
தரம் எப்படி பார்க்குறது?
தரம் வந்து நல்லா ஒரு ஒரு வீரியமாக இருந்துச்சுன்னா அந்த எள்ளு வந்து கொஞ்சம் ரேட்டு கூட சார். கொஞ்சம் கொஞ்சம் வீரியம் கம்மியாக கொஞ்சம் வெள்ளையாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கும் சார்.
செக்குக்கெலாம் கொடுத்துருவீங்களா?
செக்கு என்ன வேணும் என்ன ஆட்டி ஆட்டுவோம் சார். ஆட்டுவோம், அங்கேயும் போய் ஆட்டலாம்.
நல்ல எள்ளுலேருந்து வந்த எண்ணெய் அப்படின்றது நம்ம எப்படி இங்கே கண்டுபிடிக்கிறது? எல்லாமே எண்ணெய் விற்கிறாங்க.
ஆமாம்,
ஒவ்வொரு கலர் கலராக வேறு இருக்கு கடையில்.
ஆமாம் ஆமாம் சார்.
ரிஃபைண்ட் ஆயில் வேறு வந்துருச்சு. அதை தான் போட்டு
எல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் பண்ணுறாங்க. ஆனால் ஆனால் பட் இருந்தாலும் இந்த நல்லெண்ணெய்க்கு அது ஒரு தனி ஒரு மகத்துவம் உண்டு.
சரி.
அந்த நல்லெண்ணெய் வந்து இந்த விளக்கு கோயிலுக்கு தீபம் ஏற்றுறது இது போன்ற ஒரு இதுக்கு நல்ல எண்ணெய்க்கு வந்து ஒரு அதோடைய மனமே ஒரு வந்து தனியாக ஒரு அற்புதமாக இருக்கும் அது.
சரி.
அதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, அந்த அளவுக்கு இருக்கும் உங்களுக்கு. இந்த எண்ணெய்க்கு வந்து நம்ம உடல் சூட்டை தணிக்கக்கூடியது.
ஆமாம்.
அந்த மாதிரி இருக்கப்போ வந்து இது வந்து ரொம்ப ஒரு மகத்துவமானதும் கூட, ஒரு தெய்வீகமானதும் கூட. கோயிலுக்கெல்லாம் வந்து விளக்கேற்றுறது இந்த நல்லெண்ணெய் வச்சு தான் அதிக பேர் ஏற்றுறாங்க. அப்போ எல்லாமே சாமி கும்பிட்றதுக்கு நல்லெண்ணெய் வந்து அவ்வளவு ஒரு முக்கியமானது.
அந்த சனி நீராடு அப்படின்னு சொல்லுவோம்.
ஆமாம் ஆமாம்
பேர் சனினா சனிக்கிழமை நினைச்சிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம்.
சனின்றது குளிர்ச்சி, குளிர்ந்த தண்ணியில குளி அதுக்கு தான் சொல்லுவாங்க.
அது எண்ணெய் தேய்த்து, அதாவது எள்ளெண்ணெய் தேய்த்து குளிச்சது ரொம்ப குளிர்ச்சி உடம்புக்கு, உடம்பு நல்லா ஆரோக்கியம்,
கொஞ்சம் குளிர்ச்சியை கொடுக்கக்கூடிய தன்மை.
ஆமாம் சார். ஆமாம்.
ஏன்னா வாதம் பித்தம் கபம் அப்படின்ற விஷயத்தை வந்து சமநிலைப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி மருத்துவ ரீதியாக போயிட்டோமோ நம்ம. ஏன்னா எல்லாம் கலந்தது தானே நம்மளோட உடம்புன்னு சொல்லுவோம் இல்லையா?
போட்ட ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க சார், வைத்தியன்ட்ட கொடுக்கறத வந்து வாணியன்ட்ட கொடுங்கன்னு சொல்லுவாங்க. அது எதுக்கு இந்த பழமொழின்னா, நம்ம வந்து வாரத்தில் ஒரு முறை எண்ணெய் தேய்ச்சி குளிச்சோம்னா நம்ம உடலோட சூடு தணிச்சு நல்லா ஆரோக்கியமாக இருக்கலாம். நீங்கள் இதெல்லாம் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் ஹாஸ்பிட்டலில் கொண்டா உங்களுடைய உடலை வந்து கெடுத்துறது மாதிரி சொல்லுவாங்க. அதுக்காக ஒரு பழமொழி கூட அப்போ சொல்லியிருக்காங்க சார்.
இப்போ நீங்கள் சொல்கிறதுக்காக ஒரு இணையாக கூட சொல்லலாம். ஏன்னா இப்போ வரக்கூடிய உணவு முறை மாற்றங்கள்னால தான் நோய்கள் வருதுன்றது மருத்துவர்களுடைய கூற்றாக இருக்குதுங்க. இயற்கை விவசாயம், செயற்கை விவசாயம், செயற்கை அதாவது வேதியியல் உரங்கள்லாம் போட்டு வைக்கிறது. இந்த பகுதியில் இயற்கை வேளாண்மை எப்படி இருக்குது, இல்லை வந்து செயற்கை உரங்கள் கொடுத்து பண்ணக்கூடிய வேளாண்மை எப்படி இருக்குது? உங்களுடைய வாழைக்கும் சரி எள்ளுக்கும் சரி எந்த வகையான உரங்கள் நீங்க வந்து கொடுக்குறீங்க?
உரங்கள் வந்து இயற்கையான உரங்கள், இந்த மாட்டு சாணம், ஆட்டு சாணம், இது மாதிரி போடுறது வந்து உடம்புக்கும் நல்லது, நம்ம எல்லாருக்கும் நல்லது சார். இயற்கை விவசாயத்துக்கு எல்லாருக்குமே நல்லது சார். நம்ம செயற்கையான இது போடுறது வந்து நம்ம உடலுக்கும் கெடுதல் தான் சார் சொல்லலாம். ஆமாம் சார்.
ஆனால் நிறைய நேரங்களில் போய் நம்ம கேட்குறப்ப விவசாயிகள்கிட்ட என்னதான் நம்ம இயற்கையை போட்டாலும் வேறு வழி இல்லைங்கய்யா, பூச்சி வந்து வந்துக்கிட்டு தான் இருக்குது, வேற வழி இல்லாமல் நாங்கள் கெமிக்கலை போட்டு தாங்கய்யா ஆகுறோம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அந்த நிலைப்பாடல் நீங்க எப்படிங்க
அந்த நிலை வந்து மாற்றணும் சார். அதை அதை மாற்றி இயற்கை விவசாயத்துக்கு மாறினா தான் சார் நல்லதுங்க கூட. நம்மளுடைய சமுதாயம் நல்லா இருக்கும். நம்ம செயற்கை பண்ணுறது ஒரு புறம் இருந்தால் கூட அது வந்து அதிக மகசூல், மற்றபடி அம்மா பணமெல்லாம் அதிகம் கிடைச்சாலும் இயற்கையான விவசாயத்துக்கு ஈடு இணை எதுவும் கிடையாது சார்.
அது வந்து ஒரு தற்காலிக ஒரு லாபம் தான், நிரந்தர இதுக்கு தீர்வு கிடையாதுன்னு.
நம்ம வந்து அதிக லாபம் இல்லா இருந்தாலும் இல்லாமல் இருந்தாலும் நம்மளோட நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வந்து இயற்கை விவசாயம் தான் சார் ரொம்ப ஒரு ஏற்றதாக நான் நான் சொல்கிறேன் சார்.
ஒரு மண்ணை வந்து செயற்கையாக மாற்றினதுக்கு அப்புறம் திரும்பி அது வந்து மீண்டு இயற்கை நிலைக்கு வர்றதுக்கு சில ஆண்டுகள் இல்லை பல ஆண்டுகள் எடுக்கும்ன்றது விஞ்ஞானிகள் வேளாண் விஞ்ஞானிகள் சொல்றாங்க இல்லையா? இந்த பகுதியில் அந்த மாதிரி மண்ணில் கூடிய சத்துக்கள் எது அதிகமாக இருக்குது, என்ன வகையான சத்துக்கள் இந்த பகுதியில் வந்து குறைவாக இருக்குது, நம்ம கூடுதலாக கொடுத்து தான் ஆகணுன்ற நிலைமை இருக்குங்க.
மண்ணை வந்து உழுது பெரண்டு போடும்போது அதோடைய மாற்றங்கள்லாம் மாறிக்கிட்டு தான் இருக்குது சார். ஒன்றும் அது வந்து பெரிய அளவில் மாற்றங்கள் சொல்ல முடியாது உங்களுக்கு. அது வந்து அடிக்கடி நாங்கள் வந்து ஒரு நடவு நடணும்னால ஒரு எந்த விவசாயம் பண்ணாலும் ஃபஸ்ட்டு எருவு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து மற்ற விவசாய வேலையெல்லாம் பார்க்குறோம் நாங்கள். அதனால வந்து இயற்கை உரங்கள் அதில் கலந்துருக்குது. அது பத்தாததுக்கு தான் நாங்கள் மற்ற உரங்களை பயன்படுத்துகிறோம் சார்.
மற்ற உரங்களை அது எந்த விகிதாச்சாரத்தில் பயன்படுத்துவீங்க பொதுவாக?
அது வந்து உங்களுக்கு வந்து மாட்டு சாணம் அந்த மாதிரி இப்போ அதிகமாக இப்போ ஒரு பத்துக்கு ஒரு பர்சன்ட் தான் சார் அந்த மற்ற
மற்ற இது பயன்படுத்துவாங்க. ஆனால் இயற்கையவே நமக்கு நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்குன்றப்ப செயற்கைக்கு வேணாம் அப்படின்றது வர நல்ல ஒரு நிலைப்பாட்டில் தான் இருக்கிறீங்க.
ஆமாம் சார்.
இப்போ இந்த பகுதியில் கால்நடைகள்லாம் எந்த அளவுக்கு இங்கே இருக்குது? வர பகுதியில் நான் பார்த்ததே கிடையாது. இருக்கு இருக்குதா?
கால்நடைகள் அதிகமாக இருக்குது சார் இங்கே.
ஓஹோ, வெயில்னால கொஞ்சம் உள்ள.
ஆமாம் சார், எல்லாம் வெயில்னால வந்து எல்லாமே கட்டிருக்கு சார். எல்லாமே
சில இடங்களில் வந்து என்னங்க ஆடு மாடெல்லாம் வச்சு பராமரிக்க முடியலைங்க, நம்ம கோமியம் வாங்கிட்டு வந்துடுறோம், இல்லை நாட்டு இது கிடைக்குது அப்படின்றது. ஆடு மாடு வளர்ப்புல இந்த பகுதியில் என்ன வகையான பசு இனங்கள்லாம் அந்த பகுதியில் இருக்குது?
மாடெல்லாம் வந்து நல்ல ஒரு விலை உயர்ந்த மாடுகள், நாட்டு மாடுகளும் இருக்குது சார்.
சரி.
சாயந்தரம் வெயில் சாஞ்ச பிறகு எல்லாம் இந்த பக்கம் மேய்க்க வருவாங்க சார் எல்லாமே.
வெயிலில் வந்து மேய்க்க முடியாது.
ஆமாம் ஆமாம், வெயிலில் வர மாட்டாங்க சார்.
இப்போ ஒரு உழவு அப்படின்னா வந்து கால்நடைகள் நம்பி தான் இருக்கணும் அப்படின்ற கட்டாயத்துக்கும் சில நேரங்களில் இருந்தோம் அந்த காலத்தில்.
ஆமாம் சார்.
யானை கட்டி போரடிச்சு, அதுக்கப்புறம் காளை கட்டி போரடிச்சு, அப்புறம் பசுமாடுன்னு நம்ம வந்து ஒரு கௌமாதாவை பார்த்து நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ இந்த பகுதியில் பார்த்தோன்னா இப்போ என்னுடைய பார்வைக்கு அங்கே போய் தென்னந்தோப்பு மாதிரிலாம் இங்கே எனக்கு தெரியுது.
ம் ஆமாம் சார்.
தென்னந்தோப்பு இந்த பக்கம் இருக்குது அதிகமாக?
அதிகமாக தென்னந்தோப்பு இருக்குது சார். இது எல்லாமே தென்னந்தோப்பு தான் சார். இந்த பக்கம் எல்லாமே தென்னை மரங்கள் எல்லாமே ஒரு வீட்டுக்கு ஒவ்வொரு மரங்கள் இருக்குது சார்.
ஆ ஆ இப்போ காய்ப்பு வந்து எத்தனை ஆண்டுகள் எடுக்குது இது பொதுவாக?
இது வந்து ஒரு ஐந்து ஆண்டுகளில் வருது சார். குட்டை பிள்ளை, நெட்டை பிள்ளைன்னு சொல்லுவாங்க.
இது வந்து குட்டை நெட்டை
இது நெட்டை பிள்ளைங்க சார். அதெல்லாம் நாட்டு மரங்கள்.
நீங்கள் தென்னை வச்சிருக்கீங்களா?
நான் தென்னை மரம் இருக்குது. ஆனால் அதிக மரம் கம்மியான மரம் தான்.
எத்தனை மரம் வச்சிருக்கீங்க?
ஒரு பத்து மரத்துக்குள்ள தான் சார் இருக்கும். ஆமாம்,
பத்து மரம் இருந்தாலும் அது வந்து எப்படி கொடுத்துறது?
எல்லாம் நாட்டு காய், நல்ல காயெல்லாம் நல்ல பெரிய காய், நல்லா தரமாக இருக்கும் சார் உங்களுக்கு.
சரி.
இப்போ வந்து சிலது இந்த சின்ன குட்டை பிள்ளையில அந்த அளவுக்கு காய்க்கிற மரம் இல்லை. எல்லாம் உயரமாக நல்லா நாட்டு மரங்கள் நல்ல மரமாக தான் சார் இருக்குது.
செவ்வழனி இந்த பகுதிகள் இருக்குதா?
செவ்வழனி நீங்கள் நம்ம பக்கத்தில் அதிகமாக இல்லை சார்.
அது ஏன் இங்கே பக்கம் வர மாட்டேங்குது?
இங்கே எல்லாமே நாட்டு கன்று தான் வச்சு வச்சதுனால வந்து அந்த இலையும் யாரும் ஒரு விரும்பி வாங்குறதில்ல சார். அது
ம் நீங்கள் ஒரு வாழை, எள், கிட்டத்தட்ட தென்னையும் வச்சிருக்கிறீங்க இல்லையா?
ஆமாம் சார்.
இது மற்ற ஒரு பயிரையும் நம்ம சாகுபடி செஞ்சு பார்க்கலாமே அப்படின்னு ஏதாச்சும் ஒரு தோணும் இல்லையா?
பண்ணலாம் சார். இந்த பொங்கல் சீசனில் அந்த மஞ்சள் அதிகமாக இன்னும் கொஞ்சம் பண்ணலாம்னு ஒரு ஐடியா இருக்குங்க சார்.
சரி. மஞ்சள் வந்து அதனுடைய விளைச்சல் முறை கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் இதை தாண்டி.
ஆமாம் சார்.
இல்லையா?
அது வந்து சீசனுக்கு மட்டும் அதை பயன்படுத்தலாம். அதை தை மாதம், தை மாதத்தில் அது வந்து அறுவடைக்கு வரும் சார்.
சரி. எந்த மாதத்தில் பொதுவாக?
அது
ம் மஞ்சள் சாகுபடியை பொறுத்தவரைய அதெல்லாம் இங்கே அதோட விதை முறையிலேருந்து சாகுபடி வரைக்கும் அது எப்படி பண்ணுவீங்க அதை சொல்லுங்க.
அது வந்து உங்களுக்கு வந்து அதை பதப்படுத்தி வைக்கணும் சார். உங்களுக்கு மஞ்சள் வந்து விதையை வந்து பதப்படுத்தி அதை வைக்கல்ல சுற்றி அதை வச்சு அது வந்து முளைப்பருவம் வந்த பிறகு அந்த ஒரு மூன்று மாதத்துக்கு முன்னாடியே அதை வந்து பதியம் போட்டு அந்த பதியம் போட்டு நட்டு வைக்கும்போது அது முளைச்சி வந்துடும் சார்.
ம். ம் ம். சரி. அந்த பதியம் போடக்கூடிய முறை வேற, விதைப்பு முறை வேற. பதியம் போடுறத கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்களேன்.
பதியம் போடுனா சார் உங்களுக்கு அந்த விதை இருக்குது பார்த்தீங்களா, அந்த விதையை வந்து இந்த வைக்கலில் வந்து நம்ம கட்டி வச்சுருவாங்க, உங்களுக்கு சுற்றி வச்சுருவாங்க.
ஆமாம், சுற்றி வச்சிடணும்.
அந்த வெயிலோட தாக்கம் அதில் இருக்கணும்.
ஆமாம். ம்
அது ஹீட்டில் இருந்து அது அப்படியே முளை கட்டி வரும் அப்படியே.
ம்
அந்த முளை அதை எடுத்து தனியாக நம்ம வந்து ஒரு குழியை நோண்டி அந்த குழியில் வந்து பதியம் போட்டு அதை மண்ணை போட்டு மூடி வச்சோம்னா, தண்ணி ஊற்றி வச்சோம்னா அதுக்கப்புறம் அது முளை கட்டி மேலே வந்துடும் சார் உங்களுக்கு.
ம் ம். ஏன்னா மஞ்சளில் வந்து சொல்லுவாங்க ஆன்டிசெப்டிக் உடைய அந்த குணங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ஆமாம் சார், ஆமாம். எதிர்ப்பு சக்தி உள்ளது அது கூட.
சமீபத்தில் பார்த்தோம்னா கொரோனா காலங்கள்ல மஞ்சள் தூளை போட்டு தான் பால் குடிச்சுக்கிட்டு இருந்தோம் இல்லையா?
மஞ்சள் தூள் போடுறாங்க உங்களுக்கு. ஆமாம் சார். இல்லை கொரோனா காலம் மட்டும் இல்லை, எப்பொழுதுமே அதை சாப்பிட்லாம்.
ஆ, நல்லது.
அது யாரும் பயன்படுத்துறது கிடையாது.
ஆ ஆ.
ஆனால் அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து அந்த மஞ்சள் போட்டு இப்போ ஒரு டீ சாப்பிட்றதுக்கு பதிலாக பாலில் கூட கொஞ்சம் மஞ்சள் தூளை போட்டு குடித்தா கூட உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியம், அவ்வளோ எதிர்ப்பு சக்தி நமக்கு இருக்குது உங்களுக்கு.
ம் ம் ம்
அதை வந்து மக்கள் எல்லாம் பயன்படுத்தணும் அப்படி தான் நான் என்னோட அன்பான வேண்டுகோளை சொல்கிறேன் நான்.
ம் ம். ஏன்னா இதெல்லாம் என்ன எந்த காரணத்துக்காக கேட்குறேன்னா, ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு வகையால் நம்ம மனிதனுக்கு பயன்படுத்தக்கூடியது.
ஆமாம். ம்
வாழைனா இப்போ டாக்டர் என்ன சொன்னாங்க, நீங்கள் வாழை நிறைய சாப்பிடுங்க, அதில் வந்து பொட்டாசியம் சத்து நிறையா இருக்குது, உங்களுக்கு வந்து நிறையா வந்து தாது உப்புக்களுடைய சத்து நிறையா இருக்குது அப்படின்ற நிறைய மாங்கனீஸ் சத்து நிறையா இருக்குன்னு சொல்கிறாங்க.
ம் ஆமாம் ஆமாம் சார். ம்
இந்த சத்து பற்றாக்குறையினால தான் வந்து மக்கள் வந்து மருத்துவமனையில் தேடி போகக்கூடிய விஷயங்கள் இருக்குது.
உண்மை சார், உண்மை சார். அதனால தான் என்ன, தினந்தோறும் இரவில் ஒரு வாழைப்பழம் மாதிரி நம்ம சாப்பிடணும். ஒரு பழம் ஒரு காய். பழம்ங்கிறது வாழைப்பழம், ஒரு காய்ங்கிறது தேங்காய் சார்.
ம் ம் ம்
தேங்காயில் ஒரு பீஸ் சாப்பிடணும். நம்ம சாப்பிட்டாலும் நம்ம உடலுடைய ஆரோக்கியமாக இருக்கலாம். நம்ம சில எதிர்ப்பு சக்திகள் நம்மள்ட்ட இல்லாதனால தான் பல நோய்கள் நம்மளை தேடி வருகிறது.
ம் ம்
அதனால அதெல்லாம் தவிர்க்கணும்னா இந்த மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி டீக்கு பதிலாக நம்ம பாலில் மஞ்சத்தூளை போட்டு கொஞ்சம் சாப்பிட்டோம்னா அது ரொம்ப நல்லது, உடல் ஆரோக்கியம் நல்லது.
ம்
இது மாதிரி இந்த பழம் டெய்லி ஒரு வாழைப்பழம் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப அற்புதம் அது.
ம்.
அதே போல் ஒரு தேங்காயும் சாப்பிட்லாம் சார்.
சரி,
இதெல்லாம் வந்து ரொம்ப வரவேற்கத்தக்கது. மக்கள் இதை வந்து அதை முறையாக அதை வந்து பயன்படுத்தணும்.
கண்டிப்பாக.
ஆமாம்.
ஏன்னா நம்ம வந்து பதப்படுத்தப்பட்ட உணவுகளுக்கு பதிலாக இது இயற்கை உணவு சாப்பிட்றப்ப அதை நீங்கள் விளைச்சல் செய்து நீங்கள் கொடுக்குறீங்க எல்லாத்துக்கும்.
ஆ அது ரொம்ப இது சார் உங்களுக்கு. அது இயற்கையான விவசாயத்துலேருந்து கிடைக்கிற பழங்களை வந்து நம்ம வந்து சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதம்.
அது வந்து ம் சரிங்க. ம். ஏன்னா இப்போ அடுத்து வந்து மஞ்சள் சாகுபடின்றக்காக அடுத்து முடிச்சதுக்கப்புறம் இந்த பகுதியில் பண்ணை குட்டைகள் ஏதாவது இருக்குதா?
மீன் பண்ணை குட்டைகள் இருக்குது சார்.
ம் ம்.
சார் அவங்களும் மீன் பண்ணை குட்டை வச்சுறாங்க அவங்க.
சரி, நீங்கள் வச்சுக்கலையா?
இல்லை அவங்க அவங்க வச்சுறாப்புல.
சரி, உங்களோட இதுவே போதும். இப்போ எள்ளு வாழை அப்படின்ற மாதிரி.
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம்
ஏன்னா பரவாயில்ல, நல்ல ஒரு சாகுபடி செய்து வரீங்க. அது உடலுக்கும் உகந்த ஒரு விடயம் அப்படின்னு சொல்லி இயற்கை முறையில் நீங்கள் சாகுபடி செய்து வர்றதே வந்து ஒரு வரவேற்க தகுந்த ஒரு விஷயம்.
ஆமாம்.
இந்த பகுதியில் ஒருவேளை வாழை சம்பந்தமாக ஏதாவது நேயர்களுக்கு ஒரு ஐயங்கள் இருந்துச்சுன்னா என்னென்ன ரகங்கள், ஏன் பூவை மட்டும் வைக்கிறீங்க, மற்ற வச்சு பார்க்கல, நான் கேட்ட மாதிரி சில பேரும் கேட்கலாம்.
ம் ம்
அந்த மாதிரி உங்களுக்கு பூ எங்களுக்கு தேவைப்படுது, பூவை வாழை வளர்க்குறது அப்படின்னு சந்தேகங்கள் இருக்கலாம்.
சரிங்க சார்.
விடியல் சாகுபடி செய்யக்கூடிய சந்தேகங்கள் ஏதாச்சும் இருக்கும் பட்சத்தில் உங்களோட அலைபேசி எண் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து தொடர்பு கொண்டு பேசுவாங்க.
ம் ம் ஓகே சார்.
சொல்லுங்கள்.
தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பத்து எழுபத்தி ஏழு தொண்ணூற்றி ஒம்பது.
நேரிலே மன்னார்குடி வட்டம் மரவக்காடு சித்தேரியை சேர்ந்த ஜி சந்திரசேகரன் ஐயாவுடைய அலைபேசி எண் தொண்ணூறு தொண்ணூற்றி ஐந்து பத்து எழுபத்தி ஏழு தொண்ணூற்றி ஒன்பது. ரொம்ப நன்றிங்க சந்திரசேகரன் ஐயா.
நன்றிங்க ஐயா, நன்றிங்க.
சுபா, திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி வட்டம் சித்தேரி G.சந்திரசேகர் அவங்க முதல் பகுதியில வாழையை பத்தி எவ்வளவு தெளிவா விளக்கமா சொன்னாங்களோ அதே மாதிரி எள்ளு சாகுபடியை பத்தியும் நேர்முகம் கண்ட எஸ் கார்த்திகை தீபன் சார் கேட்க கேட்க அருமையால சொல்லி முடிச்சிருக்கிறாங்க.
எள்ள பத்தி மட்டுமாக்கா, அவங்க பண்ற தென்னை, மஞ்சள் சாகுபடி இதெல்லாம் பத்தியும் இல்ல விலாவரியா சொல்லியிருக்காங்க.
அத சொல்லு. இதுவரை நேயர்கள் கேட்டது
இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நல அமைச்சகம் வழங்கிய கிசான் வாணி.
இது உழவர்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர்
இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.
பிரதம.